இந்த கிராம சாலை சிமெண்ட் சாலை அல்லது கான்கிரீட் சாலை என்று சொல்லலாம். நண்பர் தான் சொன்னார் அவர். எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு வருஷம் இருக்குமா இந்த சாலை போட்டு?
என்ன சார் இந்த சாலை போட்டு இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் மட்டும் சார்.
நாலு மாதம் தான் ஆகுதா?
மூ மூணு மாதம் நாலு மூணு மூணு மாதம் தான் சார் இருக்கும்.
மூணு மாதம் தான் ஆகுதா?
மூணு மாதம் தான்.
பரவாயில்ல. மற்ற ரோடும் இதே போல் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அது சார் அந்த ரோடு போடுறது கேட்டோம்னா சார், விவசாயிகள்லாம் வேற நிலம் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அவங்க வந்து நம்ம ஒரு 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 யூஸ் பண்ணுறோம் போகிறோம் வரோம்னா அதை போய் அவங்க அந்த பிரசிடண்ட்கிட்ட கேட்கணும்னா கேட்க மாட்டாங்க.
ம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அது நாங்கள் தெருவில் இருக்கிற நாங்கள் தான் செஞ்சு பராமரித்து நல்லா வச்சோம்னா வச்சுங்க சார், அவங்க என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணி வீணாக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
அதனால நாங்கள் கேட்கறது கிடையாது.
ம் ம் சரி சரி, புரியுது. சரி, பரவாயில்ல. நீங்கள் இந்த இந்த சாலை வரைக்கும் அவங்கள வரைக்கும் நல்லா சிரமம் இல்லாமல்.
சரி சார். இது தெருவில் ரொம்ப கொஞ்சம் மேடு பள்ளமாச்சு, அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம்
ஆ ஆமாம், அது அது பரவாயில்ல. ஆனால் வந்து இங்கே மாடி வீடு இல்லை, ஓட்டு வீடு இருக்குது, கூரை வீடு, ஓட்டு வீடு இருக்குது.
எல்லாம் கூரை வீடு தான் சார். எல்லாம் இப்போ பா பாமர மக்கள், ஒரு உதவின்னு கிடையாது, பட்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது சார்.
ஆமாம், புரியுது.
ஒரு ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இருக்குது, மீதி யாருக்கும் பட்டா கிடையாது.
ம் ம் அப்படியா? சரி சரி சரி
அது ஒரு முயற்சி எடுத்து யாரும் செய்யறது ஒரு கிடையாது சார்.
சரி சரி, புரியுது. சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ நன்றி நன்றி.
சரி நன்றி.
உங்கள் தகவல்
நீங்கள் யார்கிட்ட போட்டாலும் எது போட்டாலும் சார் உண்மை அதுதான்.
சரி, புரியுது புரியுது.
நான்
நான் மாடு வச்சுட்டு வரேன், அவனை கொஞ்சம் எடுத்து போடு.
உங்கள் உங்கள் தகவலுக்கு நன்றி. ஆ வாங்க.
ஆ நான் வந்து
நீங்கள் வா நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் உங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்லா படிக்க வச்சு
நான் அவன் சொல்லுவான்.
ஆ
நல்லா இந்த சமுதாயத்தை முன்னேற்றுங்க. அது எங்களுடைய என்னுடைய அட்வைஸ் உங்களுக்கு.
சரி சார்.
ஆமாம்.
நம்ம படிக்க தான் வைக்கிறோம் சார்.
ஆ ஆ
எல்லாம் உருப்படாத பசங்க என்ன சார் பேச்சு கேட்க முடியுது? வாய்க்கா வரப்ப நண்டு நத்தை பிடிக்கிறது தான் சார் அலையுதுவா. நம்ம என்ன சார், நம்ம
அதெல்லாம் இதோ இதோ பையன் படிச்சிருக்கானே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவன் வெளி வெளிநாட்டுக்கு போயிடுவான், வெளி ஊருக்கு போயிடுவான் அவன்.
அது படித்தாதான் சார் நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
படிக்கலைங்கும் போது நம்ம என்ன சார் பண்ணுறது?
சரி.
நம்ம ஏதோ நம்ம செஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்ம விவசாய வேலை செய்கிறோம், நம்ம பிள்ளை விவசாய வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பராமரிச்சோம்னா அது எனக்கு முன்னாடி மம்டி எடுத்துகிட்டு வராங்குது.
ம் ஆமாம் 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 ஆமாம். <laughs>
அப்போ என்ன காலம் கண்டிஷன், இப்போ இப்போ உள்ள கால கண்டிஷன் பீடு ஒர்க் மாரி போகுது.
சரி சரி சரி, இருட்டுக்கு முன்னாடி நான் கிளம்புறேன். ஆ வரேன்.
வாங்க சார், நாங்கள் கடத்தம் போகிறோம்.